தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode எட்டு, முக்கால வினைமுற்று வாக்கியங்கள், பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுவரைக்கும் ஐ சி நான் பார்க்கிறேன், ஐ சா நான் பார்த்தேன், I will see நான் பார்ப்பேன், I am seeing நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், I was seeing நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், I will be seeing நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் என்பது போன்ற சாதாரண மற்றும் தொடர் நிகழ்வுகள் பற்றி மூன்று காலங்களிலும் நேர்மறை மற்றும் எதிர்மறை வாக்கியங்களும் கேள்விகளும் உருவாக்க கத்துக்கிட்டோம். இப்ப இது எல்லாத்துக்கும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாக்கிய அமைப்புகளை பார்க்க போறோம்.
மாறுபட்டதுன்னு சொன்னதும் பயந்துடாதீங்க, இதுவும் சுலபமானதுதான். இதுக்கு முன்னால பார்த்த அடிப்படை வாக்கிய அமைப்புகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இத புரிஞ்சுக்கிறது பெரிய விஷயமே இல்ல. நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கும் நான் பார்த்திருக்கேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றது பார்ப்பது, அதாவது பார்க்கின்ற செயல் நிகழ்ந்து கொண்டிருப்பதை தெரிவிப்பது. பார்த்திருக்கேன்னு சொல்றது பார்க்கும் செயல் அல்லது நிகழ்வு முற்று பெற்றதை தெரிவிப்பது. சமீப காலத்துல, அதாவது சில நாட்கள், வாரங்கள், மாதங்கள் மட்டுமின்றி சில வருடங்களுக்கு முன்பு நடந்ததை, நான் செய்ததை நிகழ்காலத்தில் ஒப்புக்கொள்கிறேன் அல்லது உறுதி செய்கிறேன்.
தாஜ்மஹால் பார்த்திருக்கிறாயா என்று கேட்டால் நான் தாஜ்மஹால் பார்த்திருக்கிறேன் அல்லது நான் தாஜ்மஹால் பார்த்திருக்கவில்லை என்பதே பொருத்தமான பதிலாக இருக்கும். நான் பார்க்கிறேன் என்றோ நான் பார்த்தேன் என்றோ சொல்வது பொருத்தமா இருக்காது இல்லையா? இங்கே இப்படி வினைமுற்றிய நிகழ்கால, கடந்த கால மற்றும் எதிர்கால வாக்கிய அமைப்பை பார்க்கலாம். இது ஆங்கிலத்துல பெர்ஃபெக்ட் டென்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பெர்ஃபெக்ட் டென்ஸை தொடங்குறதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தணும்.
கால அடிப்படையிலான வாக்கிய அமைப்புகளைப் பத்தி ஆரம்பத்துல பார்த்தப்போ, சாதாரண கடந்த கால வாக்கியங்கள் அமைப்பை பற்றி விளக்குறப்போ வினைச்சொல்லோட பாஸ்ட் டென்ஸை, அதாவது கடந்த கால வடிவத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னப்போ, கூடவே எல்லா வினைச்சொல்லுக்கும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்பதான வினையெச்சம் அல்லது முடிவெச்சம் என்பதான ஒரு வடிவம் இருக்கு, அத பின்னால தேவைப்படுறப்ப பார்க்கலாம்னு சொன்னேன். நினைவிருக்கா? இப்ப அந்த வார்த்தைகளை கத்துக்கணும். இங்க நான் ஏற்கனவே சொன்னது போல மூணு பத்திகள் அமைச்சு அதுல பிரசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு தலைப்பு கொடுத்து வினைச்சொற்களை பட்டியல் போட்டு படிச்சா அது உபயோகமா இருக்கும்.
இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்பதான வினைச்சொல்லின் மாறுபட்ட அந்த வடிவத்தை பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல வினைமுற்றிய நிகழ்கால வாக்கியங்கள்ல பன்மை சப்ஜெக்டுக்கு ஹாவ், ஒருமை சப்ஜெக்டுக்கு ஹேஸ் என்ற சொல்லோடையும், வினைமுற்றிய கடந்த கால வாக்கியங்கள்ல சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் ஹாவோட பாஸ்ட் டென்ஸான ஹேட் என்ற சொல்லோடையும், வினைமுற்றிய எதிர்கால வாக்கியங்கள்ல சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் வில்லை அடுத்து ஹாவ் என்ற சொல்லோடையும் பயன்படுத்த வேண்டியதுதான். வினைமுற்றிய நிகழ்கால, கடந்த கால, எதிர்கால வாக்கியங்கள் உருவாயிடும். இது சிம்பிள் தானே?
உதாரணத்துக்கு ஐ சி இது simple present tense. I have seen இது பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். சி என்கிற வினைச்சொல்லை எடுத்துட்டு அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிளான சீன் என்ற சொல்ல சப்ஜெக்ட் பன்மையா இருந்தா ஹாவோடையும் சப்ஜெக்ட் ஒருமையா இருந்தா ஹேஸோடையும் அந்த இடத்துல வச்சா சிம்பிள் பிரசன்ட் இப்போ பிரசன்ட் பர்ஃபெக்டா மாறிடுது. வினைமுற்றிய நிகழ்காலத்துல I have seen Taj Mahal, நான் தாஜ்மஹால் பார்த்திருக்கேன். He has seen Taj Mahal, அவன் தாஜ்மஹால் பார்த்திருக்கான் என்பதாகவும், வினைமுற்றிய கடந்த கால வாக்கியத்துல சப்ஜெக்ட் ஒருமையானாலும் பன்மையானாலும் I had seen Taj Mahal, நான் தாஜ்மஹால் பார்த்துட்டேன். He had seen Taj Mahal, அவன் தாஜ்மஹால் பார்த்துட்டான் என்பதாகவும், வினைமுற்றிய எதிர்கால வாக்கியத்துல சப்ஜெக்ட் ஒருமையானாலும் பன்மையானாலும் I will have seen Taj Mahal, நான் தாஜ்மஹால் பார்த்திருப்பேன். He will have seen Taj Mahal, அவன் தாஜ்மஹால் பார்த்திருப்பான் என்பதாகவும் வரும்.
இந்த பர்ஃபெக்ட் டென்ஸை கொஞ்சம் படிச்சும் எழுதியும் பழகுவோம். இதுல கேள்விகள் உருவாக்க நிகழ்காலம் மற்றும் கடந்த காலத்துல have, has அல்லது ஹேட் என்பதை சப்ஜெக்டுக்கு முன்னால கொண்டு போய் வச்சா போதும். எதிர்காலத்துல எதிர்கால குறியீட்டுச் சொல்லான வில்ல மட்டும் சப்ஜெக்டுக்கு முன்னால கொண்டு போயிட்டா போதும். இப்ப பர்ஃபெக்ட் டென்ஸ்ல மூணு காலங்கள்லயும் கேள்விகள் கேட்க நாம தயாராயிட்டோம். Have you seen rainbow? Has he eaten bread? Had they gone? Had she slept? Will she have read? இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
எதிர்மறை வாக்கியங்கள் கேள்விகளுக்கு எப்பவும் போல நாட்டை சேர்த்தால் போதும். உதாரணத்துக்கு I have not seen Taj Mahal. He has not seen Taj Mahal. Have I not seen Taj Mahal? Has he not seen Taj Mahal என்பதாக அந்த வாக்கியங்கள் அமையும்.
ஓகே, இப்ப இதுவரை படிச்ச எல்லாத்தையும் ஒருமுறை திரும்ப செஞ்சு பார்த்துட்டு அடுத்த பாடத்துக்கு போவோம். நான் முதல்ல சொன்னது போல மூன்று பத்திகள் போட்டு வினைச்சொற்களோட நிகழ்கால, கடந்த கால மற்றும் வினை எச்ச வடிவத்தை படிச்சு மனசுல பதிய வச்சுக்கிறது நல்லது. இங்கே கொடுக்கப்பட்ட பட்டியல்ல உள்ள வினை எச்சங்களை பயன்படுத்தி முற்று வினை பெர்ஃபெக்ட் டென்ஸ் வாக்கியங்களை உருவாக்கி பழகுங்க.
Present, past, past participle. Eat, ate, eaten. Run, ran, run. Read, read, read. Play, played, played. Say, said, said. Get, got, got or gotten. Give, gave, given. Take, took, taken. Sit, sat, sat. Stand, stood, stood. Stop, stopped, stopped.
Present, past, past participle. Speak, spoke, spoken. Ask, asked, asked. Do, did, done. Go, went, gone. Reply, replied, replied. Answer, answered, answered. Laugh, laughed, laughed. Sell, sold, sold. Buy, bought, bought. Pray, prayed, prayed. Walk, walked, walked. Jump, jumped, jumped.
Present, past, past participle. Sing, sang, sung. Sleep, slept, slept. Drive, drove, driven. Serve, served, served.
Listen, listened, listened. Feel, feeled, feeled.
Drink, drank, drunk.
Move, moved, moved. Try, tried, tried. Tie, tied, tied. Write, wrote, written. Send, sent, sent.